இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கார் ஏற்றி பேராசிரியர் கணவனை கொலை செய்த வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்து 10 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த மனைவி கள்ள காதலனுடன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கனகசபை நகரை சேர்ந்தவர் சம்பத் என்பவர். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக வேலை செய்து வந்தார். இவருடைய மனைவி பெயர் கிரண் ரூபினி. இந்த பெண்ணுக்கு 36 வயது ஆகிறது. இவருக்கும் கன்னியாகுமரி திருத்துவபுரத்தை சேர்ந்த 40 வயதான ராஜேஷ் என்பவருக்கும் சமூக வலைதளங்களின் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையில்தான் இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. கிரண் ரூபினியும் ராஜேஷும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்து வாழ பேராசிரியர் சம்பத் தடையாக இருந்ததால் அவரை கொலை செய்ய கிரண் ரூபினி முடிவு செய்தார். அதன்படி முட்லூரை சேர்ந்த கார் டிரைவர் அமீர் பாஷா என்பவரின் உதவியுடன் கடந்த 30/8/2013 அன்று நள்ளிரவு 1 மணி அளவில் சம்பத் மீது காரை ஏற்றி கொலை செய்தார்கள். பின்னர் இந்த கொலையை விபத்தாக மாற்றுவதற்கு 3 பேரும் முயற்சி செய்தார்கள். இதை அப்போது சிதம்பரம் பகுதி டிஎஸ்பியாக இருந்த ராஜாராம், இவர் தற்போது கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்து வருகிறார், தீவிர விசாரணை நடத்தி இந்த சம்பவம் விபத்து இல்லை, கொலைதான் என்பதை தகுந்த சாட்சியங்களுடன் உறுதி செய்து கிரண் ரூபினி, ராஜேஷ், அமீர் பாஷா ஆகிய 3 பேரையும் கைது செய்தார். சிதம்பரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது இந்த வழக்கு. இந்த வழக்கில் 3 பேரும் ஜாமீனில் வெளியே வந்து அதன் பிறகு அப்படியே தலைமறைவாகிவிட்டார்கள். இதனையடுத்து 3 பேருக்கும் பிடிவாரண்டு பிறப்பித்தது சிதம்பரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றம். இந்த வழக்கில் 3 பேரையும் பிடிக்க கடலூர் எஸ்பி ராஜாராம் உத்தரவிட்டார். இதனையடுத்து விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய உறவினருடைய வீட்டில் பதுங்கியிருந்த டிரைவர் அமீர் பாஷாவை கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கைது செய்து சிதம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். டிரைவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் கிரண் ரூபினி அவருடைய கள்ளக்காதலனும் கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் பதுங்கியிருப்பது உறுதியானது. இதனையடுத்து சிதம்பரம் தனிப்படை போலீசார் கோழிக்கோடுக்கு விரைந்து சென்று அங்கு ஒரு வீட்டில் வசித்து வந்த கிரண் ரூபினி, கள்ளக்காதலன் ராஜேஷ் ஆகிய 2 பேரையும் கைது செய்தார்கள். அவர்களை அங்குள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு சிதம்பரம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். விசாரணைக்கு பின்னர் கிரண் ரூபினி, அவருடைய கள்ளக்காதலன் ராஜேஷ் ஆகிய 2 பேரையும் சிதம்பரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் இவர்களை அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.